அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். Welcome back to my channel today's Quran verse. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த சேனலில் டெய்லி தமிழில் quran ஓத போகிறோம். தமிழ் பொருளோட quran ஓதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லாஹு தாலா quran இல் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேல் ஹைகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயுமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானுமே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 12 யூசுஃப், வசனம் 16ல இருந்து பார்க்கலாம். இரவின் ஆரம்ப நேரத்தில் அவர்கள் அழுது கொண்டே தமது தந்தையிடம் வந்தனர். எங்கள் தந்தையே, நாங்கள் எங்கள் பொருட்களின் அருகில் யூசுப்பை விட்டுவிட்டு ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபட்டோம். அப்போது அவரை ஓநாய் தின்றுவிட்டது. நாங்கள் உண்மை சொல்பவர்களாக இருந்தாலும் நீர் எங்களை நம்பப் போவதில்லை என்று கூறினார். அவர்கள் பொய்யான இரத்தத்துடன் அவரது சட்டையை கொண்டு வந்தனர். அவ்வாறில்லை, உங்களுடைய உள்ளங்கள் ஒரு செயலை உங்களுக்கு அலங்கரித்து காட்டிவிட்டன. எனது நிலை அழகிய பொறுமையே. நீங்கள் பொய்யாக வர்ணித்து கூறும் விஷயத்தில் அல்லாஹ்வே உதவி தேவைப்படுபவன் என்று அவர் கூறினார். ஒரு பயண கூட்டத்தினர் வந்தனர். அவர்கள் தங்களுக்கு தண்ணீர் கொண்டு வரும் ஒருவரை அனுப்பினர். அவர் கிணற்றில் தனது வாளியை இறக்கினார். நற்செய்தி, இதோ ஒரு சிறுவன் என்று கூறினார். அவர்கள் ஒரு விற்பனை பொருள்களாக கருதி அவரை மறைத்து வைத்து கொண்டனர். அவர்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிபவன். அற்ப விலையான குறிப்பிட்ட வெள்ளி காசுகளுக்கு அவரை விற்றுவிட்டனர். மேலும் அவர் விஷயத்தில் அவர்கள் பற்றில்லாதோராக இருந்தனர். எகிப்தில் அவரை விலைக்கு வாங்கியவர் தமது மனைவியிடம், இவரை கண்ணியமாக தங்கவை, இவர் நமக்கு பயனளிக்கலாம், அல்லது இவரை நாம் மகனாக்கிக் கொள்ளலாம் என்று கூறினார். இவ்வாறு யூசுப்புக்கு அப்பூமியில் தங்குமிடத்தை ஏற்படுத்தினோம். மேலும் அவருக்கு கனவு செய்திகளின் விளக்கத்தை நாம் கற்றுக் கொடுப்பதற்காக இவ்வாறு செய்தோம். அல்லாஹ் தனது காரியத்தில் மிகைப்பவன். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிவதில்லை. அவர் தனது பருவ வயதை அடைந்த போது அவருக்கு ஞானத்தையும் கல்வியையும் வழங்கினோம். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே கூலி வழங்குவோம். அவர் எந்த பெண்ணின் வீட்டில் இருந்தாரோ அவள் அவரை அடைய முயற்சித்தாள். கதவுகளை தாளிட்டு அவரை வா என அழைத்தாள். அதற்கு அவர், அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன், அவனே எனது இறைவன், அவன் எனக்கு தங்குமிடத்தை அழகாக்கியுள்ளான். அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கூறினார். அவள் அவரை நாடினாள். அவர் தமது இறைவனின் சான்றை பார்த்திராவிட்டால் அவரும் அவளை நாடியிருப்பார். அவரை விட்டு தீமையும் மானக்கேடானதையும் நாம் திருப்புவதற்காக இவ்வாறு செய்தோம். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நமது அடியார்களில் உள்ளவர்.
அவரும் அவரை துரத்திக் கொண்டு அவளும் வாசலை நோக்கி ஓடினார்கள். அவள் அவரது சட்டையை பின்புறமாக கிழித்து விட்டாள். அவ்விருவரும் வாசலுக்கு அருகில் அவளது கணவனை கண்டனர். உமது மனைவியிடம் தவறாக நடக்க நினைத்தவருக்கு சிறைப்படுத்துவது அல்லது துன்புறுத்தும் வேதனையளிப்பது தவிர வேறு என்ன தண்டனை இருக்க முடியும் என்று அவள் கேட்டாள். அவளே என்னை அடைய முயன்றாள் என்று அவர் கூறினார். அவளது குடும்பத்தாரில் ஒருவர், அவரது சட்டை முன்புறமாக கிழிக்கப்பட்டிருந்தால் அவள் உண்மை கூறுகிறாள், அவர் பொய்யர்களில் உள்ளவர். அவரது சட்டை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருந்ததால் அவள் பொய்யுரைக்கிறாள், அவர் உண்மையாளர்களில் உள்ளவர் என்று சாட்சி கூறினார். அவருடைய சட்டை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருந்ததை அவளுடைய கணவர் பார்த்தபோது, இது பெண்களான உங்கள் சூழ்ச்சிதான், உங்கள் சூழ்ச்சி மிக கடுமையானது, யூசுபே இதை விட்டு விடுவீராக என்று கூறிவிட்டு மீண்டும் தன் மனைவியை நோக்கி, நீ உன் பாவத்திற்காக மன்னிப்பு தேடிக்கொள், நீயே குற்றம் செய்தவளாக இருக்கிறாய் என்று கூறினார். அமைச்சரின் மனைவி தன் வசமுள்ள ஓர் இளைஞரை அடைய முயற்சித்தாள். காதல் அவளை கவர்ந்து விட்டது. அவள் பகிரங்கமான தவறில் இருப்பதாகவே நாங்கள் எண்ணுகிறோம் என்று அந்நகரிலுள்ள பெண்கள் பேசிக்கொண்டனர். அப்பெண்களின் வஞ்சகத்தை பற்றி அவள் செவியுற்றபோது அவர்களுக்கு அழைப்பு விடுவித்தாள். அவர்களுக்காக விருந்துக்கான சபையை ஏற்பாடு செய்து அவர்களில் ஒவ்வொருத்திக்கும் ஒரு கத்தியை கொடுத்தாள். யூசுபே, அப்பெண்களுக்கு முன்னிலையில் செல்வீராக என்று கூறினாள். அப்பெண்கள் அவரை கண்டதும் பிரமித்து போய் தமது கைகளை வெட்டி கொண்டனர். அல்லாஹ் தூய்மையானவன், இவர் மனிதர் அல்ல, இவர் கண்ணியமிக்க வானவரேயன்றி வேறில்லை என்று கூறினர்.
இவர் விஷயத்தில்தான் நீங்கள் என்னை இழிவாக பேசினீர்கள். நான் தான் அவரை அடைய முயன்றேன். ஆனால் அவர் தன்னை காத்து கொண்டார். நான் ஏவுவதை அவர் செய்யாவிட்டால் சிறையில் அடைக்கப்பட்டு சிறுமையடைந்தோரில் ஒருவராகி விடுவார் என்று அவள் கூறினாள்.
என் இறைவனே, இவர்கள் எதை நோக்கி என்னை அழைக்கின்றார்களோ அதைவிட சிறைச்சாலை எனக்கு மிக விருப்பமானது. இவர்களது சூழ்ச்சியிலிருந்து என்னை நீ திருப்பாவிட்டால் நான் இவர்களின் பக்கம் சாய்ந்து அறிவீனர்களில் ஆகிவிடுவேன் என்று யூசுப் கூறினார். அவரது இறைவன் அவரது பிரார்த்தனையை அங்கீகரித்து அப்பெண்களின் சூழ்ச்சியிலிருந்து அவரை திருப்பினான். அவன் செவியேற்பவன், நன்கறிந்தவன். அவர் குற்றமற்றவர் என்பதற்கான சான்றுகளை அவர்கள் கண்ட பிறகும் குறிப்பிட்ட காலம் வரையில் அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்றே அவர்களுக்கு தோன்றியது. இரண்டு இளைஞர்கள் அவருடன் சிறை சென்றனர். நான் மது பிழிவதாக கனவு கண்டேன் என அவ்விருவரில் ஒருவர் கூறினார். என் தலை மீது நான் ரொட்டியை சுமந்திருக்கும் நிலையில் அதிலிருந்து பறவைகள் உண்பதாக கனவு கண்டேன். இதன் விளக்கத்தை எங்களுக்கு அறிவிப்பீராக, நல்லோரில் ஒருவராகவே உம்மை கருதுகிறோம் என மற்றொருவர் கூறினார். உங்கள் இருவருக்கும் கனவின் பலன் நிறைவேறுவதற்கு முன்பாக இதன் விளக்கத்தை உங்களுக்கு நான் அறிவித்தாலோ தவிர உங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உணவு உங்களிடம் வராது. இது என் இறைவன் எனக்கு கற்றுத் தந்தவற்றில் உள்ளது. அல்லாஹ்வை நம்பாத கூட்டத்தாரின் மார்க்கத்தை நான் புறக்கணித்து விட்டேன். அவர்களே மறுமையை மறுப்பவர்கள் என்று யூசுப் கூறினார். என் மூதாதையரான இப்ராஹிம், இஷாக், யாகூப் ஆகியோரின் மார்க்கத்தை பின்பற்றுகிறேன். அல்லாஹுக்கு எதையும் நான் இணையாக்குவது நமக்கு தகுதியானதல்ல. இது நம்மீதும் மக்கள் மீதும் அல்லாஹ் புரிந்த அருளாகும். எனினும் மக்களில் அதிகமானோர் நன்றி செலுத்த மாட்டார்கள். இரு சிறை தோழர்களே, பல்வேறு கடவுள்கள் நல்லதா அல்லது அடக்கியாளும் ஒருவனான அல்லாஹ்வா? அவனையன்றி நீங்கள் வணங்குபவை நீங்களும் உங்கள் முன்னோரும் சூட்டிக்கொண்ட வெறும் பெயர்களைத் தவிர வேறில்லை. இதற்கு எந்த ஆதாரத்தையும் அல்லாஹ் அருளவில்லை. அதிகாரம் அனைத்தும் அல்லாஹுக்கே தவிர வேறில்லை. அவனை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என அவன் ஆணையிட்டுள்ளான். இதுவே நேரான மார்க்கம். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிந்து கொள்வதில்லை. இரு சிறை தோழர்களே, உங்கள் இருவரில் ஒருவர் தன் எஜமானுக்கு மது புகட்டுவார். மற்றொருவர் சிலுவையில் அறையப்பட்டு அவரது தலையை பறவைகள் தின்னும். நீங்கள் எதை பற்றி விளக்கம் கேட்டீர்களோ அந்த காரியம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்றும் கூறினார். அவ்விருவரில் யார் விடுதலை அடைவார் என எண்ணினாரோ அவரிடம், உன் எஜமானிடம் என்னை பற்றி சொல்வாயாக என்று யூசுப் கூறினார். ஆனால் தன் எஜமானிடம் சொல்வதை விட்டும் அவரை ஷைத்தான் மறைக்க செய்தான். எனவே சில ஆண்டுகள் அவர் சிறையிலேயே தங்கியிருந்தார். 7 மெலிந்த மாடுகள் 7 கொழுத்த மாடுகளை தின்பதாகவும், பசுமையான 7 கதிர்களையும் காய்ந்து போன வேறு கதிர்களையும் நான் கனவில் கண்டேன். சபையோரே, நீங்கள் கனவுக்கு விளக்கம் கூறக்கூடியவர்களாக இருந்தால் என் கனவுக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று மன்னர் கூறினார். இவை குழப்பமான கனவுகள். இக்கனவுகளின் விளக்கத்தை நாங்கள் அறிந்தவர்கள் அல்ல என அவர்கள் கூறினர். அவ்விருவரில் விடுதலை பெற்றவர் வெகு காலத்திற்கு பின்பு ஞாபகம் வந்து அதன் விளக்கத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன், என்னை யூசுபிடம் அனுப்புங்கள் என்று கூறினார். யூசுபே, உண்மையாளரே, 7 மெலிந்த மாடுகள் 7 கொழுத்த மாடுகளை தின்பதை பற்றியும், பசுமையான 7 கதிர்கள் பற்றியும், காய்ந்து போன வேறு கதிர்கள் பற்றியும் எங்களுக்கு விளக்கம் கூறுவீராக. மக்கள் அறிந்து கொள்வதற்காக அவர்களிடம் விளக்கத்துடன் நான் திரும்பி செல்ல வேண்டும் என்று அவர் கூறினார். தொடர்ச்சியாக 7 ஆண்டுகள் விவசாயம் செய்வீர்கள். நீங்கள் உண்பதற்கு வேண்டிய சிறிதளவை தவிர நீங்கள் அறுவடை செய்தவற்றை அதன் கதிர்களுடன் சேமிப்பு கிடங்கில் விட்டு வையுங்கள். அதற்கு பிறகு கடினமான 7 பஞ்ச ஆண்டுகள் வரும். அவற்றுக்காக நீங்கள் முற்படுத்தியவற்றை அவை தின்றுவிடும்.
நீங்கள் சேமித்து வைத்தவற்றில் சிறிதளவை தவிர. அதன் பின்னர் ஓர் ஆண்டு வரும். அதில் மக்களுக்கு மழை பொழிவிக்கப்படும். அதில் அவர்கள் பழச்சாறு பிழிவார்கள் என்று யூசுப் கூறினார். அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று மன்னர் கூறினார். தூதுவர் யூசுப்பிடம் வந்தபோது, உமது எஜமானிடம் திரும்பிச் சென்று தமது கைகளை வெட்டிக் கொண்ட பெண்களின் நிலை என்ன என்று அவரிடம் கேட்பீராக. அப்பெண்களின் சதியை எனது இறைவனே நன்கறிந்தவன் என்று கூறினார். யூசுப்பை நீங்கள் அடைய முயன்றபோது உங்களுக்கு நேர்ந்தது என்ன என்று மன்னர் கேட்டார். அல்லாஹ் தூய்மையானவன். அவரிடம் எந்த கெட்ட செயலும் நாங்கள் அறியவில்லை என அப்பெண்கள் கூறினார். அதற்கு அமைச்சரின் மனைவி, இப்போது உண்மை வெளிப்பட்டுவிட்டது. நான் தான் அவரை அடைய முயன்றேன். அவர் உண்மையாளர்களில் உள்ளவர். மறைவாக இருக்கும் அவருக்கு நான் மோசடி செய்யவில்லை என்பதை அவர் அறிய வேண்டும் என்பதே இவ்வாறு ஒப்புக்கொண்டதற்கு காரணம். துரோகிகளின் சூழ்ச்சிக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான் என்று கூறினாள். எனது உள்ளத்தை நானே தூய்மைப்படுத்திக் கொள்ளவில்லை. என் இறைவன் அருள் புரிந்தவற்றைத் தவிர உள்ளம் தீமையை அதிகம் தூண்டுவதாகவே உள்ளது. என் இறைவன் மன்னிப்பு மிக்கவன், நிகரில்லா அன்பாளன் என்றும் கூறினாள். அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள். அவரை எனக்கான தனி அலுவலராக்கிக் கொள்கிறேன் என்று மன்னர் கூறினார். அவர் யூசுபிடம் பேசிய போது, இன்றைய தினம் நம்மிடம் நீர் மதிப்பு மிக்கவன், நம்பிக்கைக்குரியவன் என்று கூறினார். என்னை இந்நாட்டின் கருவூலங்களுக்கு பொறுப்பாளராக்குங்கள். நான் பாதுகாப்பவன், நன்கறிந்தவன் என்று யூசுப் கூறினார்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம அத்தியாயம் 12 வசனம் 55 வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு.